நானூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகளோ ஏழு மாத காலமாக துவக்க விழாக்கா காத்து கொண்டே இருக்கின்றன.
ஆமா, அம்மாவுக்காக காத்திருக்கோம்.
இந்த திட்டங்கள்லாம் முன்னாடியே வந்தா அந்த அம்மா பேர் தானே விளங்கும், அந்த அம்மா பேருக்கு தானே புகழ் கிடைக்கும்.
அம்மா வரட்டும்னு காத்திருக்கோம். அம்மா வந்து தொடங்கட்டும்னு.
அந்த நானூறு பேருந்துகள் தரையில ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னு அந்த நீங்க சொல்ற அதே அம்மாவுக்கு தானே அந்த புகழ் கிடைச்சிருக்கும்.
இன்னும் இன்னும் இப்ப இன்னி வந்தா தானே இங்க ரீச் ஆகும் சார். தொட வேண்டியவங்க தொட்டாதான் சார் தொலங்கும். அவங்க வந்து தொடங்கட்டும்னு அங்க காத்திருக்கோம்
இல்ல, இதுல வந்து இப்ப ஒரு இங்கதான ஒரு கேள்வி வருது. ஆட்சி நிர்வாகம், முதலமைச்சரா இருக்கிறவங்க, அரசு நடத்தக்கூடியவங்க, ஒரு திட்டம் முழுமையாக முடிவடைந்த பிறகு கூட அதை அப்படியே வச்சிருப்பாங்க. தங்களுடைய கட்சி தலைவர் வந்து
சார். இது எங்க ஆட்சி? அம்மாவுக்கு இப்படி ஒரு சோதனை, அம்மா வந்து தொடங்கட்டும்னு காத்திருக்கிறதுல என்ன தப்பு?
இது மக்களுடைய, இது ஒட்டுமொத்த மக்களுடைய ஆட்சி, இது வந்து ஏழரை கோடி தமிழர்களுக்கான ஆட்சி அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க.
இதனால இங்க என்ன குடிமொழிக்கு போயிடுச்சு? ஆமா, ஏழரை கோடி தமிழர்களுக்கான ஆட்சி. எல்லாரும் அம்மாவை இன்னைக்குதான் அங்கீகரிக்க போறாங்க. இதுவரைக்கும் பெறாத வெற்றியை நாங்க பெற போறோம். கருணாநிதி ஸ்டாலின் முகம் சுழிச்சா பொதுமக்கள் முகம் சுழிச்சதா அர்த்தமா?
இல்ல, நான் கேட்கறது ஏழு மாத அரசுடைய செயல்பாடுல மக்களுக்கான திட்டங்களே
ஒரு ஒருத்தும் கிடையாது. எல்லாம் முறையாக நடந்து கொண்டிருந்தது. அரசாங்கத்தினுடைய பயணத்துல எந்த தயக்கமும் இல்லை, எந்த மயக்கமும் இல்லை.
திமுக உடைய பொருளாளர் திரு ஸ்டாலின் சொல்றாரு, ஐசியூல கடந்தது ஏழு மாதமாக இந்த ஆட்சின்னு சொல்லி சொல்றாரு.
அவரே ஐசூலிருந்து எழுந்துதான் டெய்லி வர்றாரு.
இது என்ன மாதிரியான குற்றச்சாட்டு?
அது என்னது? அவர் அப்பா முதலமைச்சர், இவர் துணை முதலமைச்சர். அவங்க என்ன பண்ணாங்க? எப்படிங்க சொல்லுவாங்க ஐசியூல இருந்துன்னு சொல்லி? அதுக்கு ஒரு ஆதாரம் சொல்ல முடியுமா?
இந்த குற்றச்சாட்டுகள் அவங்க வச்சதுதான்.
எந்த குற்றச்சாட்டு?
இந்த ஒரு பேருந்து துவக்கப்படல, அம்மா உணவகம் துவக்கப்படல, சாலை வசதி திட்டம்
அம்மா அம்மா வந்து அம்மா வந்து அம்மா வந்து துவக்கணும்னு வச்சிருக்கோம். அம்மா வந்து துவக்கணும்னு வச்சிருக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கழிப்பறை திறந்தாலும் பத்து போய் நிப்பான் பத்து மினிஸ்டர். இங்க அது கிடையாது. வெற்று ஆரவாரம், வீண் ஆடம்பரம் அவங்க செய்தாங்க. அம்மா வந்து ஓகனைக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கூட கோட்டையில இருந்து தொடங்கி வச்சாங்க தெரியுமா?
இல்ல, அது ஒரு சிக்கன் நடவடிக்கையா பார்க்கப்பட்டாலும் கூட இந்த ஏழு மாசத்துல அந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்துருக்கலாமே, தொடர்ந்து இருக்கலாமே. மெட்ரோ ரயில் திட்டம் காத்து கிடக்கு, அதே மாதிரி பேருந்துகள் காத்து கிடக்கு.
அம்மா அம்மா வந்து தொடங்கி வைக்கட்டும்ங்க. நான் கூட அதுக்கு தான் ஆசைப்படுறேன். நாட்டு மக்களும் அதுதான் ஆசைப்படுறாங்க, அம்மா வந்து தொடங்கட்டும்னு.
சோ அந்த திட்டங்கள் என்ன பயன் தருது என்பதை தவிர தாண்டி அந்த திட்டத்தினால திட்டம் துவக்கி வச்ச யாருங்கிறதா கேள்வி.
ஆமா அம்மா ரொம்ப முக்கியம் இல்ல அது.